ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸில் நம்ம காண உள்ளது கேரட்டின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா முதல்ல ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கேரட் கேரட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே சராசரி அனைத்து மனிதர்களும் உணவுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு காய்கறி தான். அது இல்லாமல் இது கால்நடை ஜீவன்களுக்கு கூட இது கொடுத்துட்டு வருவாங்க. குறிப்பாக முயல் கேரட்டை ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதே போல் எலி இதை ரொம்ப கேரட்டை விரும்பி சாப்பிடும். அதை தாண்டி நம்ம உணவுக்கு பயன்படுத்தும் போது வேஸ்ட் ஆகக்கூடிய அந்த கழிவுகளை மாடுகள் சாப்பிட ஆரம்பிக்குங்க. கேரட்டை மனிதர்கள் முதல் கால்நடை ஜீவன்கள் வரை இதை சாப்பிட தான் செய்கிறது. கேரட்டை யாரெல்லாம் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையும் நீங்கள் வந்து ஒரு புரிதலை வந்து மேற்கொள்ளணும். அதில் முதல்ல யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எந்த அளவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். கேரட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று வந்து நம்ம பச்சையாகவும், இன்னொன்று சமைச்சு எடுத்துக்கலாம். கேரட்டை பச்சையாக எடுக்கும் போது அதிகப்படியான ஒரு விட்டமின்ஸ் உங்களுக்கு உடலுக்கு கிடைக்கும். அதே உங்களுக்கு ஒவ்வாமையாக ஒரு சிலருக்கு வந்து கேரட்டை பச்சையாக சாப்பிடும்போது வாய் புண்கள் வந்து ஏற்படும், அல்லது வயிறு அலர்ஜி வந்து ஏற்படும். இது வந்து உங்களுக்கு கேரட் அலர்ஜி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணவுகள் ஒவ்வாமையாக செயல்படும். அப்போ நீங்கள் இந்த கேரட்டை நீங்கள் பச்சையாக எடுக்கிறத தவிர்த்துட்டு அதை நீங்கள் உணவாக சமைச்சு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் கேரட்டை பச்சையாக எடுக்கிறீங்க, கட்டாயம் நீங்கள் பச்சையாகவே தான் எடுத்துக்கிட்டு வரணும். நீங்கள் சமைச்சு சாப்பிட்றத விட பச்சையாக எடுக்கும்போது பல மடங்கு சத்துக்கள் உங்கள் உடலுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி என்ன சத்துக்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டில் பலவிதமான சத்துக்கள் அமிலங்கள் இருந்தாலும் குறிப்பாக வந்து ரெண்டு விதமான சத்துக்களை வந்து கேரட் வந்து பெரும்பங்கு மனிதர்களுக்கு வந்து ஒரு ஊட்டச்சத்தாக கொடுக்குது. ஒன்று விட்டமின் ஏ, இன்னொன்று புரோட்டீன் கேரட்டி. ஓகேங்களா? இந்த ரெண்டு சத்துக்கள் வந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு விட்டமின்ஸ் கொடுக்கும். அதில் முதல்ல நம்ம விட்டமின் ஏ பற்றி நம்ம பார்த்தலாம். விட்டமின் ஏ எதற்காக வந்து செயல்படுது நம்ம உடலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் கண்ணுக்கு தாங்க. நீங்கள் கேரட்டை தினம் ஒரு கேரட் அளவு சாப்பிட்டுட்டு வரீங்க, பச்சையாக காலையில் நேரத்தில் நல்லா சுத்தம் செஞ்சு சாப்பிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் எப்பயுமே வராதுங்க. குறிப்பாக இந்த ரொம்ப மதிய நேரத்தில் வெயிலில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தூசினாலையும் சன் புற ஊதா கதிர்னாலையும் கண் புரை ஏற்படும். அதுபோல் பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட் உங்களுக்கு வந்து தடுத்துரும். அதே போல் நம்மளுடைய ஸ்கின்னு, ஓகேங்களா, கண் ஸ்கின்னு ஸ்கின்னுக்கு பொறுத்த வரைக்கும் கேரட் வந்து நல்ல ஒரு நெய்ஸான ஒரு தன்மையை உருவாக்கும், மிருதுமான ஸ்கின்னாக உருவாக்கும். இது குழந்தைகளுக்கு கேரட் அதிகம் குழந்தைகள் பிடிச்சி சாப்பிட்றாங்க. கேரட் உணவு அதிகமாக கொடுக்கறதுக்கான காரணம் குழந்தைகளுடைய ஸ்கின்னு வந்து மிருதுவான ஸ்கின்னு, அதை மேலும் மிருதுவாகி அழகாக்கி மற்ற தோல் சார்ந்த பாதிப்புகள் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட்டாக செயல்படும்.
அதே போல் கேரட் சாப்பிட்டா ரொம்ப கலராயிருவாங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. இருக்கிற கலரை காக்கும். அண்ட் அதே போல் உங்களுக்கான ஸ்கின் அலர்ஜி வராமல் தடுக்கும். இது உணவு முறைகளில் நம்ம ஸ்கின்னுக்கான ஒரு சப்போர்ட். கேரட்டை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு நம்ம வந்து சொல்லும் போது கேரட்டுக்கு மட்டும் பொருந்தாமல் விட்டுருமா? பொருந்துங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு நாலு கேரட்டு அஞ்சு கேரட் அளவுக்கு நீங்கள் வந்து உடல் சத்தை ஏற்றுன்னு சொல்லி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே ஸ்கின்னு பாதிக்கப்படும், முடி ட்ரை ஆகும், வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் உருவாக ஆரம்பிக்கும். அதனால தான் தினம் ஒரு கேரட், அதுவும் அலர்ஜி ஆகாதீங்க மட்டும் கன்வி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அந்த வகையில் நீங்கள் குழந்தைகள் முதல் கருவுற்ற பெண்கள் வரை, குழந்தை பெற்றெடுத்த தாய்மார்கள் வரை, முதியவர்கள் வரை யார் வேணாலும் உங்களுக்கு கேரட் அலர்ஜி இல்லை அப்படிங்கிற பட்ச
யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.